நான் வந்து மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தேன். அப்பா வந்து இறந்துட்டார் 12 வயசில். நான் இன்றைக்கு ஒரு நிலைமையில் இருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னுடைய தாயார் எனக்கு தந்த கல்வி. நான் இந்த குடும்பம் நல்லா இருந்தால் சரி, என்ன பக்கத்தில் பட்னியாக இருந்தாலும் எங்களோட பிரச்சனை இல்லை தானே. நாங்கள் வந்த நேரம் முள்ளிவாய்க்காலில் அப்பவும் இந்த உடைமைகள் உடுப்புகள் எல்லாம் கடற்கரையில் சிதறி இருந்தது. 2022 கிட்டத்தட்ட 60,000 சத்திர சிகிச்சைகள். நாங்கள் வந்து பணம் கொடுத்து தான் ஒரு வேலை செய்யணும் என்று தேவையில்லை, செய்ய மாட்டோம். நேர் வழியில் ஏதாவது செய்யலாம்னா செய்வோமே தவிர நல்லது செய்கிறதுக்காக பணம் கொடுத்து செய்ய வேண்டிய தேவையில்லை. இப்போ ஒரு ஆள் வந்து 1000 பவுன் நன்கொடையாக தந்தால் அரசாங்கம் 250 பவுன் தரும். பிறந்த ஊர் வந்து கரவெட்டி. பேராதனை பல்கலைக்கழகத்தில் பொறியியல் செய்துவிட்டு 84ஆம் ஆண்டு இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட பின் இந்தியா சென்று இந்தியாவில் ஒரு மனித உரிமைகள் அமைப்போடு இணைந்து 5 வருடங்கள் வேலை செய்து கொண்டிருந்தேன். அதன் பின்னர் கல்வியை தொடர வேண்டும் என்ற விருப்பத்தில் இங்கிலாந்து போயிருந்தேன். 89ஆம் ஆண்டு போய் 89லேருந்து இன்று வரைக்கும் இங்கிலாந்தில் வசித்து வருகிறேன். 2011-12 வந்து நான் ஹார்ட்லி கல்லூரியின் பழைய மாணவர் சங்க காரியதரிசியாக இருந்தேன். அப்போ அப்படி இருக்கைக்குள்ள பள்ளிக்கூட தேவைகளுக்காகன்னு சொல்லி நாங்கள் பணம் சேகரிக்கிறோம். அப்போ அந்த நேரம் தான் போர் முடிஞ்சு வன்னியில் மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நேரம் நான் வந்து எங்களோட கமிட்டியில் வந்து நாங்கள் சேர்க்கிற பணத்தில் ஒரு பகுதி வந்து நாங்கள் வன்னியோ கிழக்கு மாகாணத்திலேயோ கஷ்டப்படுற மக்களுக்கு செலவு செய்யலாம் தானேன்னு சொல்லி அதை வந்து செய்கிறதுக்கு முயற்சி எடுத்தேன். அப்போ அந்த மற்ற உறுப்பினர்கள் இல்லை இல்லை இது வந்து பாடசாலைக்குரிய பணம், அதை வந்து நாங்கள் வேறு இதுக்கும் பாவிக்கலான்னு சொல்லி சொன்னதால் நானும் என்ன ஒரு நண்பரும் சிவகுமார்னு சொல்லி 2 பேரும் சேர்ந்து அதில் இருந்து வெளியேறி, உடனடியாகவே வெளியேறி நாங்கள் மக்களுக்கு உதவி செய்வதற்காக நாங்கள் ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய புனர்வாழ்வும் புதுவாழ்வும் இல்லையென்றா Assist ரீசெட்டில்மெண்ட் அண்ட் ரெனைசோன்ஸ் என்ற அமைப்பை இங்கிலாந்தில் உருவாக்கி அதை வந்து அங்கே வந்து சேரிட்டி கமிஷன் என்று சொல்லினோம். அந்த சேரிட்டி கமிஷனில் அதை பதிவு செய்து அதில் பதிவு செய்கிறதுல ரெண்டு நன்மைகள் என்னென்னு சொன்னால், ஒன்று வந்து அவங்க எங்களோட வேலைகளை கவனித்து கொண்டிருப்பாங்க, நாங்கள் அவங்களுக்கு வந்து எங்களோட கணக்கு வழக்குகள் கொடுக்கணும். அதே நேரம் இங்கிலாந்து அரசாங்கம் வந்து யூகே அரசாங்கம் வந்து யூகேயை சேர்ந்த வரி செலுத்துபவர்கள் யாராவது நன்கொடை கொடுத்தால் அந்த நன்கொடையில் 25% வந்து அரசாங்கம் தரும். இப்போ ஒரு ஆள் வந்து 1000 பவுன் நன்கொடையாக தந்தால் அரசாங்கம் 250 பவுன் தரும், அரசாங்கத்துக்கு காசு. அப்போ அந்த அந்த சலுகை எல்லாம் இருக்குது. அப்போ அதால் நாங்கள் உடனடியாக அதை நிறுவி அப்புறம் சேரிட்டி கமிஷனோட பதிஞ்சு எங்களோட வேலை திட்டங்களை ஆரம்பிச்சாங்க. 2013ஆம் ஆண்டு இங்கே நேரடியாக நாட்டு நிலைமை அறிகிறதுக்காக வந்தேன். நான் வந்து முள்ளிவாய்க்கால் ஈராக எல்லா இடமும் போய் பார்த்ததை வச்சு நாங்கள் நடத்தின அசஸ்மெண்ட்டை வச்சு என்ன செய்யணுமென்று ஆரம்பித்து, ஆரம்பத்தில் வந்து பள்ளிக்கூட பிள்ளைகள் மரத்துக்கு கீழே கூட இருந்து கல்வி கற்றுக்கொண்டிருந்தவர்கள். ஏனென்றால் புதுக்குடியிருப்பு அந்த பக்கங்களில் வந்து பள்ளிக்கூடங்கள் எல்லாம் திறமட்டமாகி பாவிக்க முடியாது, பாதுகாப்பு இல்லாத கட்டிடங்கள், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அவர்கள் வந்து மரத்துக்கு கீழே கூட படித்து கொண்டிருந்தவர்கள். அப்போ நாங்கள் 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் SP Balasubramaniam அவர்களை யூகேக்கு வரவழைத்து அவரை கொண்டு 2 நிகழ்ச்சிகள் செய்து நாங்கள் பணம் சேகரிக்கிறதுக்காக. அப்போ அந்த நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் அதாவது மக்கள்கிட்ட வேண்டுகோள் விடுத்து நாங்கள் அவை வந்து ஒரு இவ்வளவு பணம் தந்தால் நாங்கள் அந்த பாடசாலையை திருத்தியோ இல்லாட்டி மீள கட்டியோ அவர்களுடைய பேரை அதில் பதிச்சு செய்வோம் என்று சொல்லி, அப்போ அதில் வந்து 10 பேருக்கிட்ட பணம் தாரோம் என்று சொல்லி அந்த பணத்தை வச்சு நாங்கள் புதுக்குடியிருப்பு பக்கங்களில் கட்டிடங்களை மீளமைச்சு புதுசாக கட்டி அந்த மாதிரி தான் முதல் எங்களோட வேலை திட்டங்கள் ஆரம்பித்தது. அதில் வந்து புதுக்குடியிருப்பில் வந்து ரோமன் கத்தலிக் பாடசாலை என்று உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, ஒரு 2 மாடி கட்டிடம் மிகவும் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பு இல்லாமல், ஆனால் அதுக்குள்ளே 3 வகுப்பறைகள் நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் வந்து பார்த்த நேரம் அதுக்கு வந்து மக்களிடம் அப்பீல், அதாவது வேண்டுகோள் விட்டு ஒரு மலேசியன் குடும்பம் ஒன்று எங்களுக்கு 25 லட்சம் ரூபா தந்து அந்த கட்டிடத்தை நாங்கள் மீள செய்து கொடுத்தோம். அப்போ ஆரம்ப வேலை திட்டங்கள் நாங்கள் நிறைய பாடசாலைகளில் செய்து நாங்கள். அதே நேரம் சம்பூர் மீள்குடியேற்றம் நான் நினைக்கிறேன் 2015ஆம் ஆண்டு ஆரம்பமானது. அந்த நேரம் நாங்கள் அங்கே வேறு அதாவது சில ஒரு 5 குடும்பத்தை வந்து ஒரு அரசியல்வாதி கொண்டு மீள குடியேற்றினவர். ஆனால் அவர்களுக்கு எந்த வித இதுவும் இருக்க இல்லை. அப்போ அவர்களுக்கு உதவி செய்ய போன நேரம் அங்கே வந்து அரசாங்கமே திரும்ப மீள்குடியேற்றத்தை ஆரம்பித்தது. அப்போ அந்த மக்களுக்கு வந்து தங்குறதுக்கு எந்த இதுவும் இல்லை, எந்த வசதியும் இல்லாமல் தான் மீள்குடியேற்றம் நடத்தப்பட்டது. அப்போ நாங்கள் அந்த மக்களுக்கு ஒரு அரை நிரந்தர வீடாவது செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆரம்பித்து 300 அரை நிரந்தர வீடுகளும் 150 மலசல கூடங்களும் அந்த சம்பூர் மீள்குடியேற்றத்துக்காக செய்து கொடுத்து நாங்கள் வந்த நேரம் முள்ளிவாய்க்காலில் அப்பவும் இந்த உடைமைகள் உடுப்புகள் எல்லாம் கடற்கரையில் சிதறி இருந்தது. என்னட்ட இப்போ ஒரு ஃபோட்டோ இருக்குது. அதை விட பரந்தன்ல இருந்து முல்லைத்தீவுக்கு போகிற ரோட்டில் ரோட் பக்கங்கள் எல்லாம் எரிந்த வாகனங்கள், உடைந்த வீடுகள், மிகவும் மனவேதனையை கொடுத்த விஷயங்கள். அந்த பார்த்த பின்பு செய்ய வேண்டும் என்ற அந்த வன்மம் வந்து கூடினது. ஏனென்னா அவ்வளோ தூரத்துக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்ததை நாங்கள் அதாவது நாங்கள் அதிர்ஷ்டசாலிகள், வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள், உறவினர்கள் இருக்கிறார்கள். அப்போ எங்களால் செய்ய முடியும் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இதுகளை பார்த்த பின்பு மிகவும் மனவேதனையாகவும் இருந்தது. அதே நேரம் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற தூண்டுதல் வந்தது. அதன் பின்னர் தான் நாங்கள் எங்களுடைய வேலை திட்டங்கள், வீடுகள், மலசல கூடங்கள், கிணறுகள், அதை விட மீன்பிடி படகுகள், இந்த மாதிரி அதாவது கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், மூன்று விதமான தேவைகளை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு நிவர்த்தி செய்தோம். அதை விட இந்த புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை இருக்குத்தானே, 13ஆம் ஆண்டு வந்த நேரம் USAID நினைக்கிறேன், அவங்க அந்த வெளிநோயாளர் பிரிவு ஒன்று செய்து கொடுத்தவங்க. அப்போ அதுக்குள்ள தான் உள்நோயாளர்களும் வந்து அந்த ஒரு கொரிடோரில் படுத்து தான் சிகிச்சை பெற்று வந்தவர்கள். அதை பார்த்தது பின்னர் நாங்கள் 3 மருத்துவ விடுதிகள் கட்டி கொடுத்த நாங்கள் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை. அதை விட அந்த மோச்சரி செய்து கொடுத்த நாங்கள். அதை விட கொரிடோர்ஸ், அதாவது போய் வாரதுக்கு சொல்லி அந்த வைத்தியசாலை மீள செய்து கொடுத்தாங்க. இந்த வெண்புரை சத்திர சிகிச்சை வந்து நாங்கள் உண்மையிலே 2013ஆம் ஆண்டே ஆரம்பிச்சிட்டோம். 2013ஆம் ஆண்டு அந்த காலங்களில் வடமாகாணத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் மாத்திரம்தான் ஒரு நிபுணர் இருந்தவர். அப்போ மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா மக்களுக்கு வந்து மிகவும் கஷ்டமான விஷயம். அப்போ அதே நேரம் கொழும்பில் எனக்கு ஒரு தொடர்பு ஒன்று கிடைச்சது. அந்த அமைப்பின் பேர் விஷன் 2020. அவர்கள் வந்து இங்கே மன்னாருக்கு இல்லாட்டி முல்லைத்தீவுக்கு வந்து சத்திர சிகிச்சை செய்கிறதுக்கு ஆயத்தம். ஆனால் அவர்களிடம் பணம் இல்லை. அந்த பணத்தை நாங்கள் கொடுப்போமா, அந்த உரிய செலவுகளை நாங்கள் செய்வோமானால் அவர்கள் வந்து ஒரு நாளிலே ஒரு 100 சத்திர சிகிச்சை செய்து போட்டு போவார்கள். அதன் மூலம் நாங்கள் இந்த ப்ராஜெக்டை ஆரம்பிச்சு நாங்கள். முதலாவது ப்ராஜெக்ட் வந்து மன்னாரில் செய்த நாங்கள் 100 பேருக்கு. அதிலே ஒரு அம்மா வந்து முள்ளிவாய்க்கால் அம்மா, ஒரு ஆள் வந்து அவாக்கு கண் ஏற்கனவே ஒரு கண் போயிட்டுது. போய் வந்த இடத்துல சிநேகிதம் ஆயிட்டோம். பேர பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிற அந்த அம்மா. அப்போ மற்ற கண்ணும் போக போகுது. அப்போ அந்த அம்மாட்ட சொன்னேன், நீங்கள் என்னோட வருவீங்கன்னா நான் மன்னாரில் கூட்டி கொண்டு போய் செய்து திருப்ப கூட்டி கொண்டு வந்து விட்றேன்னு சொல்லி, அம்மா ஓமன்னு சொல்லி அவள் மன்னாருக்கு கூட்டி கொண்டு போய் அந்த ஆப்ரேஷன் செய்து திருப்பி அனுப்பினது. அதுக்கு பிறகு அவள் அந்த கண் பார்வை தெரிஞ்ச பிறகு அவள் ஓடி ஆடி தன்னுடைய வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவள் வந்து அந்த குழந்தை பிள்ளைகளை தான் தங்கி இருக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து செய்யணுமென்று என்னை தூண்டினது. ஏன்னா இதால் நிறைய வெகுமதி இருக்குது. அந்த அம்மா வந்து குழந்தைகளை தங்கி இருக்க தேவையில்லை. அதே நேரம் அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும், அவையை பராமரிக்க முடியும். தூண்டுதலில் நான் தொடர்ந்து இதை வந்து 2013ஆம் ஆண்டுலேருந்து காசு யார்கிட்டையும் வாங்கணும். யூகேயில் வந்து நண்பர்களுக்கு, அதாவது ஒன்று செய்த பிறகு நாங்கள் அந்த படங்களை வந்து எல்லாரோடையும் ஷேர் பண்ணுறோம். நாங்கள் என்னோட ஒரு இமெயில் சர்க்குலேஷன் லிஸ்ட் ஒன்று இருக்குது. அப்போ அதில் வந்து நாங்கள் செய்கிற வேலையில் படத்தோட ஷேர் பண்ணுறோம் நாங்கள். அப்போ அது வந்து கன பேருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. தாங்களும் அதில் பங்களிக்கணும் என்று அவைக்கு யோசனைகள் வந்தது. அதை வச்சு கன பேர் வந்து எங்களோட சேர்ந்து நாங்கள் செய்கிற வேலைக்கு பணம் தர தயாராக இருந்தார்கள். அப்போ 2013லேருந்து நாங்கள் தொடர்ந்து அந்த வேலை திட்டத்தை சிறிது சிறிதாக, ஏன்னா கிடைக்கிற பணத்தை வச்சு தான் எங்களால் செய்ய முடியும். தொடங்கின வேலை திட்டம் 2017ஆம் ஆண்டு நின்றுட்டுது. ஏன்னு சொன்னால் அரசாங்கத்தில் ஒரு மாற்றம் வந்தது. அந்த மாற்றத்தால் ஒரு அமைச்சர் தலையிட்டால் நாங்கள் செய்து கொண்டிருந்த வேலைகள் வந்து நிறுத்தப்பட்டது. இந்த இலவச கண் சத்திர சிகிச்சைன்றது பல பேருக்கு விருப்பம் இல்லை. அவை இந்த ப்ரைவேட் வேலைகள் குறையுது, ஃப்ரீயாக செய்தால் இந்த ப்ரைவேட்டுக்கு போக மாட்டேன்னு தானே பேஷண்ட்ஸ், அந்த மாதிரி சில சிந்தனைகள் எல்லாம் இருக்குது. அதால் வந்து 17ஆம் ஆண்டு தடைப்பட்டு, அது தடைப்பட்டாலும் நாங்கள் என்ன செய்கிறாங்கன்னா பேஷண்ட்ஸை முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார்லேருந்து, வவுனியாலேருந்து கடவத்தை கொழும்புக்கு கூட்டி கொண்டு போனாங்க. கடவத்தை லயன்ஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, சுவனேத்தான்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. பஸ்ஸில் கூட்டி கொண்டு போய் செய்து போட்டு கொண்டு வராங்க. அது வந்து கொஞ்சம் காசு செலவு வந்து கூட லயன்ஸ் ஹாஸ்பிட்டலில் செய்கிறது. அப்படி இருந்தும் தேவை இருந்தபடியாக தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் பெரிய அளவில் செய்ய முடியலை. வந்து 2022ஆம் ஆண்டு அரசாங்கத்தில் வந்து பணத்தட்டுப்பாடு வந்துட்டுது. அப்போ அரசாங்கம் வந்து வைத்தியசாலைகளுக்கு தேவையான பொருட்களை கொடுக்க இல்லை. வைத்தியசாலைகளுக்கு ஒரு தேவை இருந்தது யார்கிட்டையாவது வாங்கி செய்கிறதுக்கு. அப்போ அந்த நேரம் என்னுடைய மகன் படித்த பாடசாலை சொலியல் ஸ்கூல்ன்றது யூகேல, அவன் வந்து 55 கிலோமீட்டர் நடந்து டீச்சர்ஸ், மாணவர்கள், பெற்றோர்கள் சொல்லி ஒரு 25 பேருக்கிட்ட ஒரு 55 கிலோமீட்டர் நடந்து ஒரு 50,000 பவுண்ட்ஸ் வந்து சேர்த்து தந்தவை கண் ஆப்ரேஷனுக்கு. அந்த பணத்தை வச்சு 2022ஆம் ஆண்டு நாங்கள் 2200 கண் ஆப்ரேஷன் செய்த நாங்கள். அது வந்து கூட தமிழ் பகுதிகள், அதே நேரம் அனுராதபுரத்துலேயும் செய்த நாங்கள். அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு நான் சொன்ன மாதிரி அதாவது இமெயில் சர்க்குலேஷன் செய்யணும். அப்போ எல்லாத்தையும் விவரங்கள் எல்லாத்தையும் அனுப்பினான். அந்த இமெயிலை மலேசியாவில் இருந்து ஒரு தனவந்தர், ஒரு பெரிய பிஸ்னஸ்காரன், அதே நேரம் அவருக்கு மக்களுக்கு உதவி செய்கிறதும் விருப்பம். அவர் அந்த இமெயிலை பார்த்துட்டு எங்களோட தொடர்பு கொண்டு தாங்களும் இதை வந்து தொடர்ந்து செய்ய விரும்புகிறோம்னு சொல்லி போட்டு அவர் சொன்னார், ஒரு $50,000 தாரேன், அமெரிக்கன் டாலர் 50,000 தாரேன் செய்யுங்கன்னு சொல்லி. 50,000 ஒரு மாதத்தில் முடிஞ்சுது. முடிஞ்சு ரிப்போர்ட்டை கொடுக்கல அவர் சொன்னார், ஓகே இன்னும் ஒரு லட்சம் டாலர் தாரேன்னு சொல்லி. அதுக்கும் 2 மாதத்தில் முடிஞ்சுது. அதுக்கும் ரிப்போர்ட் கொடுத்த அப்புறம் அவர் சொன்னார், சரி நான் 1 மில்லியன் வரைக்கும் தாரேன், அதே நேரம் பாதி காசு தான் இன்னும் ஒரு ஆள்கிட்ட கேட்டு வாங்கி தாரேன். அவர்கிட்ட ஒரு 5 லட்சம் வாங்கினார், இவர் 5 லட்சம் இதை வச்சு செய்யுங்கன்னு சொல்லி போட்டு அவை காசு தந்தாலும் அவர் சொன்னது என்னன்னு சொன்னால், ஒருக்கா ரொனால்ட் ரீகன் சொன்னவராம், ட்ரஸ்ட் பட் வெரிஃபை என்று, அதாவது நீ நம்பு, அதே நேரம் செக் பண்ணிக்கொள்ளு, சரியோன்னு செக் பண்ணு, முழுசாக நம்பாமல். அப்போ அவர் வந்து எங்களை வந்து 3 தரம் ஆடிட் செய்தவர். அந்த மலேசியன்ஸ் வந்து கொழும்புல இருந்து ஒரு ஆளை அனுப்பி எல்லா இன்வாய்ஸுகள் ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் போனவை. ஆஸ்பத்திரியில் போய் நாங்கள் இவ்வளவு கொடுத்த நாங்கள்னு சொன்னது அங்கே வந்திருக்கோ கிடைச்சிருக்கோ எல்லாம் தரோவா எல்லாம் செக் பண்ணி கடைசியில் 1.2 மில்லியன், அதாவது 12 லட்சம் US dollars, American dollar வந்து தந்தவை. தந்து அவை 1.2 மில்லியன் முடிகிற நேரம் வடமாகாணத்தில் கிட்டத்தட்ட வெயிட்டிங் லிஸ்ட், அதாவது காத்திருப்பவர்கள் இல்லைன்ற அளவுக்கு வந்தது. யாழ்ப்பாணத்தில எல்லாம் இன்றைக்கு வந்தால் நாளண்டைக்கு செய்யலாம், இல்லாட்டி அடுத்த கிழமை செய்யலாம், அந்த நிலைமைக்கு வந்துட்டுது. ஈவன் மன்னார் முல்லைத்தீவில் கூட ஒரு தரம் இருக்கே இல்லை. கிளிநொச்சியில ஒரு கொஞ்சம் இருக்குது, மற்றது வவுனியாவில் இருக்குது. வவுனியாவில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து வவுனியா தெற்கில் இருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கணும். இங்கே யாழ்ப்பாணத்துக்கு கூட கோல்ல இருந்து காலையிலேருந்து வந்திருக்கணும் பேஷண்ட்ஸ் கண் ஆப்ரேஷனுக்கு. 23, 24 வந்து முழு செலவும் நாங்கள் தான். சில பஸ்ஸில் இருந்து கொண்டு வர டிரான்ஸ்போர்ட் காசு, சாப்பாட்டு காசு, கண் பில்லு, மற்றது எல்லாமே அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000த்துக்கிட்ட எங்களுக்கு கோஸ்ட் பண்ணது.
22ஆம் ஆண்டு நான் சொன்னேன் 2200 செய்த நாங்கள். 23, 24 வந்து 53,300 செய்த நாங்கள். முழுக்க முடிச்சளவு நாங்கள். அப்போ 53,200, அப்போ ரெண்டையும் சேர்க்க 55,500 கிட்ட வருது. பிறகு இப்போ டிசம்பர்ல இருந்து அவை நிப்பாட்டினா பிறகு, மலேசியன் நிப்பாட்டினா பிறகு நாங்கள் எங்களுடைய Assist RR செலவில் இந்த வரைக்கும் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு உதவி செய்து கொண்டு வரோம். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால் அரசாங்கம் வந்து கொஞ்சம் வில்லியல் கொடுக்குது. அதை விட ஆப்ரேஷனுக்கு தேவையான மற்ற சாமான்கள் கொஞ்சம் கொடுத்து கொண்டு இருக்குது. ஆனால் 100% கொடுக்குற இல்லை. அப்போ வைத்தியசாலை வந்து எங்கள்கிட்ட கேட்கும், அந்த அவர்கள் கொடுக்காத பொருட்களை எங்கள்கிட்ட வாங்கி தர சொல்லி. அப்போ அந்த மாதிரி நாங்கள் பார்ட் ஃபண்டிங் செய்து கொண்டிருக்கிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 முடியுது ஒன்றுக்கு. அப்படி இதுவரையில் ஒரு 5000 செய்துட்டோம். அப்போ 2022 கிட்டத்தட்ட 60,000 சத்திர சிகிச்சைகள், 55,000 வந்து ஃபுல் செலவு, 5000 வந்து அரைவாசின்னு சொல்லலாம், அரைவாசியோ 1/3. அதுக்கு முதல்ல 2013 ஒரு 4000த்துக்கிட்ட செய்து நாங்கள். ஸோ கிட்டத்தட்ட 65,000த்துக்கிட்ட இதுவரையில் கண் ஆப்ரேஷனுக்கு செய்திருக்கிறோம். என்னுடைய செலவுகள் என்னுடைய சொந்த காசு. நான் இலங்கையிலேயா இருக்கட்டும், யூகேலையா இருக்கட்டும், யூகேலேருந்து இங்கே வாரதாக இருக்கட்டும், இப்போ வவுனியாலேருந்து இங்கே யாழ்ப்பாணம் வாரதாக இருக்கட்டும், எல்லாமே என்னுடைய செலவுகள். மக்கள்கிட்ட இருந்து பெற்ற பணத்தில் இருந்து நாங்கள் ஒரு சதம் கூட எங்களோட தேவைக்கு எடுக்கிற இல்லை. முழுக்க 100% அதுக்கு தான் போகுது. சவால்கள் என்று சொன்னால் உதவி குறைவுன்னு சொல்லலாம். நாங்கள் இந்த ரோமன் கத்தோலிக்க பாடசாலை திருத்தணி அமைச்சனாங்கன்னு சொன்னாங்களானே, அந்த நேரம் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் அவர் வந்து அதாவது கிம்பளம் வாங்குறதுக்காக கரைச்சல் தந்து கொண்டு இருந்தார். நாங்கள் செய்கிற வேலையை வந்து குறைவு கண்டுபிடிச்சு அதை கொண்டு போக விடாமல் கரைச்சல் தந்து கொண்டு இருந்தார். பிறகு அங்கத்தை உள்ள ஒரு ஆர்மி கமாண்டர் தான் அதை வந்து எங்களுக்கு விலத்தி தந்தது. அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சந்திச்சு நாங்கள் வந்து பணம் கொடுத்து தான் ஒரு வேலை செய்யணும்னு தேவையில்லை, செய்ய மாட்டோம். நேர் வழியில் ஏதாவது செய்யலாம்னா செய்வோமே தவிர நல்லது செய்கிறதுக்காக பணம் கொடுத்து செய்ய வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அந்த சவால்கள் இருந்தது. மற்றது உதவியலண்டு இப்போ தற்போதைய கவர்னர் இருக்கிறார் மேதனான ஐயா, அவர் வந்து நாங்கள் புதுக்குடியிருப்பு போன நேரம் அங்கே முல்லைத்தீவு அரசாங்க அதிபராக இருந்தவர். இனிமையில் என்ற ஒரு அருமையான மனிதன் மிக பெரிய அளவில் உதவி செய்தார். நாங்கள் வேலை தொடங்குறதுக்கு முதல்ல ஒரு 4-5 அரசாங்க அதிபர்களை போய் சந்திச்சு நாங்கள் இந்த மாவட்டத்தில் நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி எங்களை ரெண்டு கரன் நீட்டி வரவேற்று எல்லா உதவிகளையும் செய்தது வேதனான ஐயா தான். அவர் மூலமாக தான் முல்லைத்தீவில் நிறைய வேலைகள் செய்யத்தக்கதாக இருந்தது. நாங்கள் ஆரம்பத்தில் இந்த மாடு கோழி அப்படின்னு கொடுத்து நாங்கள் ஆரம்பத்தில். பிறகு விளங்கிச்சது அது உண்மையில விதத்தில்லைன்னு சொல்லி. வீடுகள், மலசல கூடங்கள் அது அத்தியாவசியமான விஷயங்கள். அப்போ அந்த மாதிரி வேலையில் தான் நாங்கள் எங்களை நிறுத்தி கொண்டோம். எதுக்கு அத்தியாவசியமோ சாப்பாடு தேவை, மீன்பிடி படகு வந்து கொடுத்து நாங்கள். என்னை பொறுத்தவரையில் அதுதான் இனிமேல் என்ற மிகவும் வெற்றிகரமான ஒரு வாழ்வாதார திட்டம். அதுவும் 5 பேருக்கு கொண்டு ஒரு படகு கொடுத்தாங்க, 5 குடும்பத்துக்கு. திரும்ப போய் பார்த்த இடங்கள் எல்லாம் மேலதிகமாக படகு வாங்கினவை இருக்கணும், பவர்ஃபுல்லான என்ஜின் வாங்கினவை இருக்கணும், நெற்றுகள் கூட வாங்கினவை இருக்கணும். பரங்கியாமடன்னு சொல்லி மட்டக்களப்பில் ஒரு கிராமம் உண்டு. அது ஒரு 112 குடும்பங்கள் இருந்த கிராமம். அங்கே வந்து ஒரு 45 வீடு, 90 டாய்லெட், அதை விட 80 குடும்பங்களுக்கு மீன்பிடி படகு கொடுத்தாங்க. பிறகு 2-3 வருஷத்துக்கு திரும்ப போய் பார்க்கல மக்கள் வந்து அந்த நாங்கள் கொடுத்த வீடை பெருப்பிச்சு கொண்டிருக்கணும். அவை உழைச்ச காசில் அங்கே ஓட்டோ ஓடுது, உழைச்ச காசில் ஓட்டோ வாங்கினவை இருக்கணும், மோட்டார் சைக்கிள் வாங்கினவை இருக்கணும், நகைகள் வாங்கினவை இருக்கணும். அந்த கிராமமே மாறிட்டு ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டுது. ஒன்று வந்து எங்கள் சமூகம் வந்து சுயநலம் கூடிக்கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன். நான் இந்த குடும்பம் நல்லா இருந்தால் சரி, என்ன பக்கத்தில் பட்னியாக இருந்தாலும் எங்களோட பிரச்சனை இல்லை தானே, அந்த ஒரு போக்கு இருக்குது. நான் சொல்கிறது சரியோ தெரியலை, நான் இந்த கவனிச்சதன் வச்சு சொல்கிறேன். அதை எப்படி மாற்றுறதுன்றது திரும்பவும் அந்த சொலிகள் உதாரணத்தை சொல்கிறோம். சொலிகள் ஸ்கூல் வந்து அந்த அதிபர் பணம் சேகரிக்கிற இன்னும் ஒரு வழியை வந்து அந்த பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகளை கொண்டு வீட்டில் இருந்து ஏதாவது கொண்டாந்து பள்ளிக்கத்தில் வில்லுங்கோன்னு சொல்லி அந்த மாதிரி அதை ஏன் செய்கிறாருன்னு சொன்னால், அவர் சொன்னார் அந்த பிள்ளைகளை வந்து உதவி செய்கிற மனப்பான்மையை வளர்க்கணுமென்றதுக்காகத்தான் அவையை கொண்டு இந்த மாதிரி தொடர்ந்து செய்கிறோன்னு சொல்லி. அந்த பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் ஏன் அப்படி செய்கிறோம், என்னத்துக்கு செய்கிறோம், என்ன 3 தரம் அந்த பாடசாலையில் வந்து ப்ரெசென்ட் பண்ண சொன்னார். அப்போ அதை பார்க்கல பிள்ளைகளுக்கு உதவி செய்யணுமென்ற அந்த மனப்பான்மை வந்து கூடும் தானே. அது வந்து உண்மையிலே பெற்றோர்கிட்ட இருந்து வரலாம், பாடசாலையில இருந்து வரலாம். மக்களுடைய சிந்தனைகள், நோக்கங்கள் எல்லாமே மாறிட்டுது. நான் சொன்ன மாதிரி நான் அதுவுமே சில பல குடும்பத்தில் புருஷன் மனைவிக்கு இடையிலேயே சுயநலங்கள் இருக்கும் நினைக்கிறேன். 2013ஆம் ஆண்டுலேருந்து ஒரு வருஷம் கொஞ்சம் கூட கிடைக்கும், அடுத்த வருஷம் கொஞ்சம் குறைய கிடைக்கும். ஆனால் இன்றைய வரைக்கும் கடவுளேன்னு வந்து கொண்டு தான் இருக்குது. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு வந்து நாங்கள் நல்ல நோக்கத்தோட நல்ல எண்ணத்தோட ஒரு விஷயம் செய்ய விரும்பினோம்டா அது நடக்கும்ன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை. இப்போ நான் செய்கிற விஷயம் வந்து மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி யோசித்து செய்து கொண்டு இருக்கிறேன். அதுக்கு உதவி செய்கிறதுக்கு ஆக்கள் இருக்கிறோம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்ன்ற மாதிரி சரியான இடத்தை தட்டினோம்னு சொன்னால் கிடைக்குமென்று எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதை வச்சு தான் இப்போ இவ்வளோ காலம் 12 வருஷம் செய்து கொண்டு வரோம். கிழக்கு மாகாணத்தில் வந்து கொஞ்சம் வீட்டு தேவைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றது நீர் முதல் கட்டீர் ஏன் இந்த மாதிரி வேலைகள் செய்யணுமென்று விரும்பினான் சொல்லி அதான் தெரியாது, சில பல இதில் இருக்கோ தெரியாது. 82ஆம் ஆண்டு நான் பேராதனையில் படித்து கொண்டு வந்தேன் இன்ஜினியரிங். அப்போ அந்த நேரம் கிளிநொச்சியில் வெள்ளம் என்று சொல்லி நியூஸ் பேப்பரில் பார்த்துனாங்க. அப்போ 3 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து கொஞ்சம் உலர் உணவு பொருட்கள் கொடுப்போம்னு சொல்லி அங்கே சேர்த்து போட்டு கொண்டு வந்தாங்க. கிளிநொச்சியை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து கிராமத்தில் கொடுத்து போட்டு மக்களோட கதை கேட்கல. அவர் சொல்லிச்சுன்னா எங்களுக்கு இது வேண்டாம், எங்களுக்கு தேவை ஒரு பாடசாலை, பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்தாங்க உண்டு. ஏன்னு சொன்னால் அவர்கள் மலையகத்திலேருந்து இடம்பெயர்ந்தவர்கள், அவர்கள் வந்து சர்டிஃபிகேட் இல்லை, பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லி போட்டு தமிழ் பள்ளிக்கூடங்கள் சேர்க்க இல்லையா, அப்போ சிங்கள மாவட்டத்தெல்லாம் சேர்க்க வேண்டியிருந்தான்னு சொல்லி எங்களுக்கு பாடசாலைக்கு உதவி செய்யுங்க போமன்னு சொல்லி போட்டு திரும்ப போய் அதுக்குரிய பணம் சேகரித்து கிளிநொச்சியில் அந்த இடத்துல ஒரு பாடசாலையை அமைத்து இன்றைக்கு அது ஒரு அரசாங்க பாடசாலையாக உயர்ந்து ஓ லெவல் வரைக்கும் நான் ஒரு பிள்ளையால் படிக்குது. நினைக்கிறேன் அந்த நேரத்தில் இருந்தே இப்போ இந்த மாதிரி செய்யணுமென்ற ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. நான் வந்து மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தேன். நான் இன்றைக்கு ஒரு நிலைமையில் இருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னுடைய தாயார் எனக்கு தந்த கல்வி. அப்பா வந்து இறந்துட்டார் 12 வயசில். அப்போ அம்மா தான் படிப்பிச்சோம். அவள் தந்த கல்வியால் தான் இன்றைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறோம். குடும்பத்தில் அனைமா எல்லோரும் நல்லா இருக்கிறோம். அது அம்மா தந்த கல்வி. அப்போ கல்வியால் தான் நாங்கள் எங்களோட கஷ்டங்கள்லேருந்து மீளலாம்.